Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஈஸ்பி பேசுறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, வாழ்த்துக்கள். சரிங்களா? இப்போ வந்துட்டு இன்னைக்கு 31/3/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வந்துட்டு 8300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்துட்டு இன்னைக்கு ஃபர்தராக வந்துட்டு புதிய ஹையை வைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு ப்ரைஸில். இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு எவ்வளோ ரேஞ்ச் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு 30 ரூபாயில இருந்து ஒரு 60 ரூபா இல்லைன்னா 70 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலையில் வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா $3100 கடந்துருச்சுங்க. $3100 அது ஒரு சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலையும் உடச்சி பிரேக் த்ரூ ஆகி மேலே போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ காலையில் வந்துட்டு $3080 வந்து கட் பண்ணிச்சு. சரி ஓகே, கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன இறக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு அது என்ன ஆச்சுன்னா ஃபர்தராக வந்துட்டு அப்படியே வந்துட்டு மேலே வந்துட்டு திரும்பி வந்துட்டு $3110 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து போயிருச்சு. அதனால இன்னைக்கு வந்துட்டு நமக்கு மார்க்கெட்டில் புதிய உச்சம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு ஷேர் மார்க்கெட் வந்து லீவு, ரம்ஜான் ஒட்டி இன்னைக்கு லீவு. ஆனால் வந்துட்டு கோல்டு மார்க்கெட்டில் வந்துட்டு சேஞ்சஸ் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு 50 ரூபா ஏறி இருக்குது, அதுவும் இல்லாமல் ஹையாக வேறு இருக்குது. அதனால வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால இன்னைக்கு வந்துட்டு எப்படி இருக்கும்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 8360 இதுலேருந்து ஒரு 30 ரூபானா 8390 இல்லைன்னா 8430 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 400 வந்து ரீச் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு புதிய உச்சத்தை வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ல வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அந்த கார் ஸ்பேர் பார்ட்ஸு காருக்கெல்லாம் வந்துட்டு அவர் வந்து டேரிஃப் போட்டார் 25%. அதனால என்னன்னா எல்லா நாடுகளும் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து டேரிஃப் குறைச்சதை வந்து திரும்பி ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அவங்கவுங்களும் டேரிஃப் வந்து போடுவாங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதனால வந்துட்டு உலக ஸ்திரத்தன்மை இல்லாத காரணத்தினால தொடர்ந்து வந்துட்டு ஒரு புதிய உச்சத்தை வந்து கோல்டு அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இந்த வருஷம் வந்துட்டு கோல்டு வந்துட்டு $8600 போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சாரி, $3600 வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க யூஎஸ் டாலர்ஸில். ஆனால் வந்து அவங்க மார்ச் மாதத்துல தான் வந்து $3000 தொடுனாங்க. ஆனால் $3110 வந்து மார்ச் மாதமே வந்து தொட்டுருச்சு. அதனால் ஃபர்தராக வந்து மார்க்கெட் எப்படி போகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து உயரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது கோல்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லாங் டேர்மில் வந்து உயருங்க, ஷார்ட் டேர்மில் ஏதாவது ஒரு சின்ன இறக்கம் வந்ததுன்னா அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க. அரியலூர் ஜி ஓகேங்களா? இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. சரிங்களா? அஜய் சார் அரியலூர்லேருந்து பேசுகிறோம் சார். ஓகேங்களா? இந்த அப்டேட்டை பார்த்துங்க. நைட்டு வந்து நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வந்து பேசலாம். இப்போக்கி இதுதான் அப்டேட்டு. கோல்டில் இன்றைக்கி ஒரு புதிய உச்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi நேயரானே.
டைம் பாஸாக பண்ணலாமா? உங்கள்கிட்ட நிறையா காசு இருந்ததுன்னா என்ஜாய் பண்ணி பண்ணுங்க ஜாலியாக டைம் பாஸுக்கு. அஜய் சார், உங்கள்கிட்ட டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நிறையா காசு வச்சுருந்தீங்கன்னா, எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு என் பரம்பரைக்கே பணத்தை பற்றி பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக டைம் பாஸ் பண்ணலாம். அது செம்ம ஒரு டைம் பாஸாக இருக்கும், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக கூட இருக்கும். காசு இருந்ததுன்னா. இல்லாதவங்களுக்கு அது ரொம்ப வலியை தரும். ஓகேங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமல், நான் வந்து சஜஸ்ட்லாம் பண்ண முடியாது ப்ரோ. என்ன பிரச்சனைனா செபி அட்வைசர் கிடையாது. அதனால் நீங்கள் தான் வந்து தேடணும். அதில் வந்துட்டு பீரி அந்த இது வந்துட்டு பாருங்கள், எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ, அதுக்கப்புறம் வந்துட்டு அது வந்து எந்த ரிட்டர்ன்ஸ் தந்திருக்கு, ஃபர்தராக அவங்க என்னென்ன ஷேர்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் போட்டாலே உங்களுக்கு தெரியும். கோல்டோட ரேட் வந்து 8390 to 430 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. கோல்டோட ப்ரைஸில் இன்றைக்கி ஒரு ஏற்றம் தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு புது ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட்டு. கமல் சார், நீங்களே வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்தாலும் பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் போடுங்க, வரும். அந்த மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்து ஸ்கேம் மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அப்போக்கப்போ வாங்கி விற்றா தான் அது வந்து உங்களுக்கு வந்துட்டு ஸ்கேம் மாதிரி தெரியுங்க. நீங்கள் லாங் டேர்முக்கு ஒரு கம்பெனி எடுத்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னா அது ஸ்கேம் மாதிரி உங்களுக்கு தெரியாதுங்க அஜய் சார். அது வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அது இறங்குனுச்சுன்னா அது வந்து உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து தரலாம். அது வந்து சில சமயம் நியூஸஸ் வந்து அப்படி வந்து ட்ரேட் ஆகும். இப்போ இண்டஸ்இண்ட் பேங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா சடனாக ஹை போச்சு, திடீர்னு பார்த்தா இறங்கி வந்துச்சு. அதை வந்து பார்த்து நீங்கள் அந்த ஹையில் போய் வாங்கியிருந்தீங்கன்னா இறக்கம் வந்தபோது நீங்கள் வந்து அந்த ஃபீல் பண்ணியிருப்பீங்க, அந்த வந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதனால வந்து நீங்கள் அப்படி சொல்லலாம். அதனால் வந்துட்டு ஒவ்வொரு ஷேரை பொறுத்து தான் வந்து மாறும். அது வந்துட்டு நீங்கள் பொறுத்து கம்பெனியில் பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணி வாங்க. பிரதீப் சார் ஹாய். ஓகேங்களா? ரம்ஜானை வந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம்.